வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் இன்று நவலாக் புளியங்கண்ணு கிராமத்தில் சக்திமிகு ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் கோவிலில் முப்பத்தி நாலாம் ஆண்டு விழாவில் சிறப்பான முறையில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்த செய்தி. வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த நவலாக் புளியங்கண்ணு கிராமத்தில் சக்திமிகு ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் கோவில் முப்பத்தி நாலாம் ஆண்டு விழா மகா அபிஷேகத்துடன் சிறப்பான முறையில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கோயில் நிர்வாகிகள் மற்றும் அங்கத்தினர், ஆலய நிர்வாகி எம் உதயகுமார், ஆலய அர்ச்சகர் சே வெங்கடேச ஐயர், அங்கத்தினர்கள் P M Thirumalai, P C Nagesh, A K Radhakrishnan, P G Hariraman, P D Natarajan, R மோகன், திருவிழாவுக்கு ஒத்துழைப்போடு E Appu, V Sankaran, T N R Palani, P Sivanandam, N Palani ஆகியோர் அனைவரும் ஒன்றிணைந்து சக்திமிகு ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் கோவிலின் முப்பத்தி நாலாம் ஆண்டு விழா நடைபெறுவதற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்து உபயம் வழங்கியவர்களுக்கு சிறப்பு செய்தார்கள். காலையில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்கள் கொடுத்து சிறப்பிக்கப்பட்டன.